ஏதாவது பண்ணி இதெல்லாம் சரி பண்ண முடியுமா? சொல்லு. சரி பண்ண முடியுமா? பதில் சொல்லு. சரி பண்ண முடியுமா? என்ன பண்ணலாம் அவனை? சொல்லு. என் இடத்துல நீ இருந்தால் என்ன பண்ணுவ?
நம்புவேன், மன்னிப்பேன். இவ்ளோ பெரிய விஷயத்த ஃப்ரெண்டும் தங்கச்சியும் பண்ணிருக்காங்கன்னா அதுக்கு பின்னாடி நியாயமான காரணம் இருக்கும்னு நான் நம்புவேன். அவங்கள நான் மன்னிப்பேன்.
என்னோட வலி உனக்கு புரியல. நான் மன்னிக்க மாட்டேன். தண்டனை கொடுப்பேன். சாவை விட வலிக்கிற மாதிரி தண்டனை கொடுப்பேன். தூக்குங்கடா அவளை.
ரேவதி, ரேவதி, ரேவதி எங்க?
கோயிலுக்கு போயிருக்காங்க.
அது எப்பவோ போனா இப்போ வந்து கோயில் போயிருக்கான்னு சொல்ற?
மாப்பிள்ளைய பார்க்க போனா அப்படியே பக்கத்துல எங்காவது போயிட்டு வருவாளோ என்னமோ.
மண்ணா கட்டி அது ஒரு ஃபோன் பண்ணி கேட்டா குறைஞ்சா போயிருவ.
இப்ப எதுக்கு இப்படி குதிக்கிறீங்க?
கொஞ்சமாவது அறிவு இருக்காடி உனக்கு. உங்க அண்ணன் பையன் எப்படா வாய்ப்பு கிடைக்கும் நம்மளை ஏதாவது பண்ணலாம்னு துடிச்சிக்கிட்டு இருக்கான். கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம பேசிட்டு இருக்க.
எங்க அண்ணன் வீட்டு ஆளுங்க ஒன்னும் நம்ம வீட்டு ஆளுங்க மாதிரி கிடையாது. அவங்க இந்த மாதிரி எதையும் செய்ய மாட்டாங்க.
ஏய், நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்க? யார் சாமி போன போற ரேவதிக்கு?
ஆ.
போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேன்றாளே.
என்னாச்சுண்ணே?
ரேவதி கோயிலுக்கு போனா இன்னும் ஆளை காணும். அதான்
அக்கா அப்பவே போச்சே.
அதான் அழகர் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணலாம்ல?
கனகு, மாப்பிள்ளை நம்பர் இருந்தா கொடு.
இதோ தரேண்ணே.
நீயே போன் அடி, மாப்பிள்ளை போன் எடுத்தா என்கிட்ட கொடு.
சரிண்ணே.
என்னமாச்சு?
இருண்ணே. ஸ்விட்ச் ஆஃப்னு வருதுண்ணே.
ஆஃப் ஆயிருக்கா? மாப்பிள்ள தான் அவளுக்கு ஃபோன் பண்ணான்னு தெரியுமா?
அப்படிதாங்க சொல்லிட்டு போனா.
ஏய், மாப்பிள்ளை ஒரு நம்பர் இருக்கா?
ஆ,
அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பாருங்க.
அந்த நோட்ல போன் நம்பர் இருக்கு, எடுத்து பாரு.
சரிம்மா.
அழகர், எனக்கு என்னமோ பயமா இருக்கு அழகர். இல்ல அண்ணன் கோவத்துல ஏதாவது?
சீச்சி, மாமா அப்படிப்பட்ட ஆள் இல்லை.
எனக்கும் நம்பிக்கை இருக்கு, ஆனாலும் கோவத்துல ஏதாவது பண்ணிடுவாரோன்னு பயமா இருக்கு.
மாமா அப்படிப்பட்ட ஆள் இல்லை. கோவத்தை பொம்பளைங்கிட்ட காட்டுற அளவுக்கு கோழையும் இல்லை.
ஆ ஆமா ஆமா, இருந்தாலும் ஒரு சந்தேகம், அவ்வளவுதான்.
ஆண்டல, நம்ம காதலிச்சோம், ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டோம். யாரும் யாரையும் பலவந்தப்படுத்தலை. மாமா அக்கா மேலே கையை வச்சாருனா
அப்படிலாம் எதுவும் நடக்காது.
ம்
ஏய் கனகு, இன்னுமா போன் நம்பர் எடுக்கிற?
எடுத்தாச்சுண்ணே. ஆ அம்மா ஃபோன் அடிக்குது.
குடு. ஹலோ, சம்மந்திமாவா? நான் தான் பேசுறேன். ஆ ஆமாம்மா, வியாழக்கிழமை நேர்ல வந்து பேசுறோம். ஒன்னும் இல்ல, மாப்பிள்ள வீட்ல இருக்காரா? இல்லையா, வெளியில போயிருக்காரா? ஆ சரி சரி, சும்மா தான் கேட்டேன். வந்தா ஃபோன் பண்ண சொல்லுங்க. ஆ சரிங்க. அவரும் வரலையா? எனக்கு என்னமோ அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருப்பாங்கன்னு தோணுதுங்க.
நான் வேணா கோயிலுக்கு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரவா?
ஆமாடா, நீ போய் பார்த்துட்டு வாடா. நானும் நம்ம ஆளுங்கிட்ட சொல்லி பார்க்க சொல்றேன்.
எதுக்கு எல்லாரும் இப்படி பயப்படுறீங்கன்னு தெரியல. நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்னும் ஆக போறதில்ல. அவ பாட்டுக்கு இங்க வந்து நிக்க போறா.
வரட்டும் வரட்டும், நல்லது தானே. அழகரு, நீ போய் பார்த்துட்டு வாடா முதல்ல.
அண்ணா, அக்கா தானே அடிக்குது.
அதான் சொன்னேன்ல, அதுக்குள்ள இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்றீங்க.
அழகரு எடுத்து பேசுறா.
அக்கா எங்கக்கா போயிட்ட? எல்லாரும் உன்னை தேடிட்டு இருக்கிறாங்க. அக்கா எங்கக்கா போயிட்ட? அக்கா அக்கா அக்கா
அக்கா இல்லடா, மாமே.
மாமா. டேய் டேய் சத்து கொன்றுண்டா உன்ன.
ஏய் அழகரே, என் தலை முடிய கூட உன்னால ஆட்ட முடியாதா? டேய், உன்னால என்ன செய்ய முடியும் செஞ்சுக்கடா. வைடா போன.
அழகர் வேண்டாம் அழகர்.
ஐயோ டேய், என்னடா அது?
பேசாம இருமா.
டேய்
வாண
வாடா அழகரு, போமா நீ.
வேண்டாம்டா, சொன்னா கேளுடா. ஆரிச்சாமி போ வேண்டாம்டா. டேய் என்னங்க கொஞ்சம் சொல்லுங்க அவங்க.
அக்கா எங்கக்கா போயிட்ட?
அக்கா இல்லடா, மாமே.
மாமா
ஏண்டா உங்க அக்கா ஃபோன்ல இருந்து மாமா பேசுறாருன்னு சாக்கா இருக்கா?
மாமா அக்கா எங்க?
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
மாமா விளையாடாத மாமா.
ஏ அழகரே, நன்றி கட்ட நாய, கூடவே இருந்து நல்ல மாதிரி நடிச்சு என் தங்கச்சியை தூக்கிட்டு போனீங்களா? டேய், இப்போ உங்க அக்காவை நான் தூக்கியிருக்கேன்டா. அனுபவிடா, நல்ல அனுபவி.
மாமா மாமா வேணாம் மாமா, அது வேற இது வேற.
டேய், தங்கச்சி ஆண்டாளை நீ தூக்கிட்டு போறப்ப எனக்கு வலிச்சுச்சுடா. என் குடும்ப அவமானத்துல கூனி குறுகி நின்றுச்சு. அந்த அவமானத்தையும் வலியும் நீ அனுபவிக்கணும்டா.
டேய் டேய் சத்து கொன்றுண்டா உன்ன.
டேய் அழகரு, என்னடா ஆச்சு?
டேய் யாரா போன்ல? என் புள்ளைய என்ன பண்ணாங்க?
டேய் சத்து.
ஏய் அழகரே, என் தலை முடிய கூட உன்னால ஆட்ட முடியாதா? டேய், உன்னால என்ன செய்ய முடியும் செஞ்சுக்கடா. வைடா போன.
ஹலோ டேய்,
என்னடா ஆச்சு?
அக்கா வந்து சத்தி பையன் தூக்கிட்டானே.
ஆ?
டேய் ஆரிச்சாமி, அவனை குத்தி கொல்றா.
அவனுக்கு என் கையால தான் சாவு.
விடக்கூடாதுப்பா அவனை.
டேய் அழகர் வேண்டாம்டா,
அம்மானு கூட பார்க்க மாட்டேன். கைவிடு.
வேண்டாம்டா. டேய் சொன்னா கேளுடா. என்னங்க
அழகர், அழகர், அழகர் வேண்டாம். அழகர், அழகர் சொன்னா கேளு. அழகர், அழகர் வேண்டாம்.
விடு.
அழகர்.
ஐயோ டேய் என்னடா அது?
பேசாம இருமா.
டேய்
வாண.
வாடா அழகு, போமா நீ.
வேண்டாம்டா, சொன்னா கேளுடா. ஆறுசாமி போக வேண்டாம்டா. டேய் என்னங்க கொஞ்சம் சொல்லுங்க அவங்கிட்ட. ஐயோ கடவுளே, என்ன நடக்க போதோ தெரியலையே. ஐயோ.
என்ன கார்த்தி இவ்வளவு நேரம்?
உங்களுக்கு விஷயமே தெரியாதாப்பா?
இல்லையே, என்னாச்சு?
ஸ்டேஷன்ல இருந்து ஃபோன் எதுவும் வரலையா?
என்னப்பா சொல்ற? இப்பதானே எல்லா பிரச்சனையும் பேசி முடிச்சிருக்கோம். திரும்ப எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் வரணும்?
இல்லப்பா, ஒரு சின்ன பிரச்சனை.
என்னடா கார்த்தி, என்னாச்சு?
அது வந்து
ஏய், என்னன்னு சொல்லு.
லோக்கல் இன்ஸ்பெக்டர் நமக்கு தெரிஞ்சவர் ஃபோன் பண்ணி என்னை ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருந்தாரு. போனதுக்கப்புறம் தான் விஷயம் என்னன்னு தெரிஞ்சுது.
கார்த்தி, நான் சொல்றது உனக்கு விளங்கலையா?
அப்பா
ஏங்க இந்த பிரச்சனைய உங்களுக்கு யார் சொன்னாங்கன்னு மாமா கேக்கல, என்ன பிரச்சனைன்னு தான் கேக்குறாரு. பிரச்சனைங்க, பிரச்சனை என்னன்னு கேக்குறாரு.
அப்பா நம்ம சக்தி.
என்னடா, ஏதாவது வெட்டு குத்துன்னு இறங்கிட்டானா?
இல்லைங்கப்பா, அதை விட பெரிய பிரச்சனை ஒன்று பண்ணிட்டான்.
என்னாச்சுடா?
நம்ம சக்தி முருகேசனோட மகளை கடத்திட்டு போயிட்டதா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ஐயோ, என்னங்க இப்படி தலையில இடிய தூக்கி போடுறீங்க?
ஏய், வாயை மூடிட்டு இருக்கியா? ஏண்டா, அவனுங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா உனக்கு புத்தி எங்கடா போச்சு? என் தம்பி அப்படிலாம் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னியா இல்லையா?
இல்லப்பா, இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்டதுக்கு அது உண்மைதான்னு சொன்னாரு. அவனோட இருந்த யாரையோ பிடிச்சிட்டாங்களாம், அவன் தான் சொல்லியிருக்கான்.
போச்சு போச்சு, எல்லாம் போச்சு.
ஏய்,
கலெக்டர் வீடு கலெக்டர் வீடுன்னு சொன்னவங்க எல்லாம் இனிமேல் இந்த வீட்டை கடத்தல்காரன் வீடுன்னு சொல்ல போறாங்க. ஐயோ தெய்வமே, மாமாக்கு இப்படி ஒரு கெட்ட பேரா? உனக்கு கண்ணே இல்லையா?
என்னங்க ஆச்சு? இவ ஏன் இப்படி கத்திட்டு இருக்கா?
அத்தை, உங்க புள்ள முருகேச மகளை கடத்திட்டாராம்.
என்ன கார்த்தி, இவ சொல்றது உண்மையா?
ஆமாமா.
ஏண்டா, நீ உன் தம்பிக்கு ஃபோன் பண்ணி பாத்தியா?
ஃபோன் ஆஃப்ல இருக்குப்பா. முருகேசன் வீட்டில் எல்லாரும் கொலவெறியோட சக்தி தேடுறாங்க.
விஜய், அந்த சட்டையை எடு. கார்த்தி, நாம போய் வக்கீல பார்த்துட்டு வந்துடலாம்.
இந்தாங்க.
வண்டி எடு.
டேய் சிதம்பரம், துரோகி, எங்கடா என் பொண்ணு? குத்துக்கல்லு மாதிரி நிக்கிறான் பாரு அவனே.
ஐயா
ஐயா வேணாம் ஐயா, கொஞ்சம் பொறுமையா
ஏய்
ஐயா விடுங்க ஐயா.
இருங்கய்யா.
விடுங்கடா என்ன, அவனை கொல்லாம விட மாட்டேன்.
ஐயா ஐயா வேணாங்க ஐயா ஐயா ஐயா.
ஏய் விடுங்கடா. ஏய் சிதம்பரம், உன்னை நான் வெட்டாம விட மாட்டேன்டா.
ஐயா வேணாம் ஐயா. கலெக்டர் ஐயா, உங்க பையன் ஐயாவோட பொண்ணை தூக்கிட்டு போயிட்டாப்ல. இன்னைக்கு ராத்திரிக்குள்ள பொண்ணு வரணும், இல்ல என்ன நடக்கும்னு தெரியாது.
எங்கடா என் பொண்ணை வச்சிருக்கீங்க? கூட்டு களவாணிகளா? உன் பொண்ணு கொழுப்படுத்து ஓடி போனா அதை அவளை பிடிச்சி கேளுங்கடா. அதை விட்டுட்டு ஒரு பாவம் அறியாத என் பொண்ணை ஏன்டா தூக்கிட்டு போனீங்க?
ஐயா, நடந்தது என்னன்னு எங்களுக்கே இப்போ தான் தெரியும். என் தம்பி ஒன்றும் தப்பானவன் கிடையாது. என்னன்னு விசாரிக்கிறோம். ஒருவேளை என் தம்பி தான் தப்பு பண்ணியிருந்தானா உங்கள் பிள்ளைய கொண்டு வந்து ஒப்படைச்சிடறோம்.
ஒப்படைக்கணும்டா. எனக்கு என் பொண்ணு வேணும். அவன் மேல சின்ன தூசு போட்டா கூட உங்களை கண்டம் துண்டமா வெட்டி காக்காக்கி போட்டுருவான்டா. அவன் இல்லடா, உங்க வீட்டுல இருக்க ஆம்பளை பொம்பளை அத்தனை பேர் உயிரோட இருக்க மாட்டீங்க. உங்க வீடு வயல் தோட்டம் அப்படின்னு எல்லாத்தையும் மொத்தமா எரிச்சு போடுவேன். டேய் சிதம்பரம், உன் தங்கச்சி புருஷன் முருகேசனை தான் தெரியும் உனக்கு. என் பொண்ணுக்கு அப்பனா உனக்கு தெரியாது. நீ இருந்த இடத்துல புல் பூண்டு கூட முளைக்காம பண்ணிடுவேன். என் சொத்து பூரா அழிஞ்சாலும் பரவாயில்லடா, சாகிற வரைக்கும் உங்களை யாரையும் நிம்மதியா இருக்க விட மாட்டேன். எனக்கு என் பொண்ணு வேணும். எனக்கு என் மகளா திரும்பி வரணும். நீதி நேர்மை நியாயம்னு வாயிலேயே பேசுவ. உன் யோகிதை கடைசியில இதானடா. வளர்க்க தெரியாம ஒரு பிள்ளைய வளர்த்து வச்சுட்டு நீ எல்லாம் பெரிய மனுஷன் ஊர்ல சுத்தி திரியிற. டேய் சிதம்பரம், உன் மகன் தூக்கிட்டு போனது என் வீட்டு மகாலட்சுமிய. அதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும்டா. எழுதி வச்சுக்கடா, உன் குடும்பத்துக்கு சாவு மணி அடிச்சிருச்சு. உன் வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு இஷ்டப்பட்டு என் கூட ஓடி வந்ததுக்கு இத்தனை வருஷமா நீ என்ன என்ன பாடுபடுத்திருக்க. அதுக்கும் சேர்த்து நீ பதில் சொல்லணும். இந்த முருகேசனோட இன்னொரு முகம் உனக்கு தெரியும். என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் கொலவெறியோட சுத்திட்டு இருக்காங்க. கொதறி புடுவாங்க கொதறி. வாங்கடா.
ஏங்க மறுபடியும் ஃபோன் பண்ணி பாருங்க.
சுவிட்ச் ஆஃப்னு வருது.
என்னமோ பெருசா தப்பு நடக்க போகுது.
சக்தி, நீங்க ரொம்ப நல்லவர்.
நல்லவனா இருக்க போய் தோணும் தம்பி நாமத்தை சாத்தி போயிட்டான்.
சொன்னா கேளுங்க சக்தி.
ஏய், போனா போதேன்னு பேச்சு கொடுத்தா எனக்கே புத்திமதி சொல்றியா?
சக்தி,
ஏய், வாயை மூடிட்டு சும்மா இரு. எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு.
என்கிட்ட இப்படி நடந்துக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது.
<laughs>
சக்திய பார்க்கணும். நான் சொல்றது காதுல விழலியா? நான் சக்திய பார்க்கணும்.
நீ நினைக்கும் போதெல்லாம் அவரை பார்க்க முடியாது. உன்னை பார்க்கணும்னா அவரே வருவாரு. பேசாம உட்காரு.
ஏய், அறிவில்ல, போய் கூட்டிட்டு வா.
அண்ணன் எங்கடா?
வெளியே தான் இருக்காரு.
ஏய், நீ இவளை கொஞ்சம் பார்த்துக்கோ, பேச்சு கொடுக்காத.
ம் சரிண்ணே.
ஏதாச்சும் பேசி குழப்புவா. எங்கேயாச்சும் வெளியில வெளியில போனா ஓங்கி காலிலே போடு.
சரிண்ணே.
இந்தா, நான் போய் அண்ணனை கூட்டு வர்றேன்.
சரிண்ணே.
என்ன வேணும்? என்னை பார்க்கணும்னு சொன்னியா?
என்ன பண்ண போற?
என்ன முடிவு பண்ணலை. உன் தம்பி என் தங்கச்சியை தூக்கிட்டு போயிட்டேன்னு வந்து சொன்னப்ப ஒன்றுமே நடக்காத மாதிரி இருந்தாங்கல்ல உங்க வீட்டாளுங்க. இப்போ அங்கிட்டு ஓடுறாங்க அங்கிட்டு ஓடுறாங்க, அழுது புலம்புறாங்கல்ல. ஏய், அன்னைக்கு எனக்கு எப்படி வலிச்சுச்சுன்னு இன்னைக்கு அவங்களுக்கு தெரியும்.
என் தம்பியோட பிரச்சனைனா அவன்கிட்ட பிரச்சனை பண்ணு, அவனை வெட்டு குத்து. என்ன ஏன் தூக்கிட்டு வந்த?
ஓங்கி அவங்க கழுத்துல ஓட எம்பிட்டுனாராக வலிக்காம செத்து போயிருவேன். அதான் அவன் என்னை அடிச்ச மாதிரி அவன் மனசுல நானும் அடிச்சேன். உசுறு போற மாதிரி இருக்கும், ஆனா உசுறு போகாது. கூடவே இருந்து என் கழுத்தை அறுத்தியால இப்ப இப்ப தெரிஞ்சிருக்கான் அவனுக்கு.
உன் தங்கச்சி அவனை காதலிச்சா, அவன் கூட ஓடி போனா, அது உன் தங்கச்சி தப்பு, உன் ஃப்ரெண்டு பண்ண தப்பு. நான் என்ன தப்பு பண்ண? எனக்கு எதுக்கு இந்த தண்டனை?
படிச்சவல்லன்றது சரியாச்சே இருக்கு. இப்படி நீ விவரமா பேசிட்டா மண்டையாட்டி கேட்டுட்டு உன்னை உடனே அனுப்பிச்சிருவேன்னு நினைச்சியா? ம், அதெல்லாம் அங்கே நடக்காது. உன் தம்பி பண்ண தப்புக்கு எங்கள் ஐயாவை எங்கள் அம்மாவை அழுகுறாங்கல்ல, அதே மாதிரி நீங்களும் அழுதுதான் ஆகணும்.
நான் என்ன தப்பு பண்ண? முதல்ல அதுக்கு பதில் சொல்லு.
தப்பான தம்பி கூட பிறந்தையில அதே நீ பண்ண தப்பு. இதுக்கு தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். தப்பு பண்ணுறவங்க மட்டும் தப்பானவங்க கிடையாது. கூட இருக்கிறவங்க தப்பு பண்ணுறப்ப கையை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாலும் தப்பு தான். அந்த தப்புக்குத்தான் உனக்கு தண்டனை. ஏய் ஏய், இந்த அழுகிற வேலையில அங்கே வைக்காத. நீ அழுகிறதுனாலையெல்லாம் ஒன்றும் மாற போகிறது கிடையாது. இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு உன் தம்பி நினச்சிருப்பியால. அடுத்த வீட்டு பொண்ணை தூக்குறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்லேயும் பொம்பளை பிள்ளை இருக்குன்னு யோசிச்சிருக்கணும். யோசிக்காம பண்ணா இப்படித்தே ஆகும்.
சக்தி, நீங்க ரொம்ப நல்லவர்.
<laughs> நல்லவன் தான், நல்லவன் தான், நல்லவனா இருக்க போய்த்தானோ தம்பி நாமத்தை சாத்தி போயிட்டான்.
நல்லவனா வாழ்ந்து பார்த்தேன், எந்த மரியாதையும் கிடைக்கல. அதான் கெட்டவனா மாறிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
சொன்னா கேளுங்க சக்தி.
ஏய், போனா போதேன்னு பேச்சு கொடுத்தா எனக்கே புத்திமதி சொல்றியா?
சக்தி,
ஏய், வாயை மூடிட்டு சும்மா இரு. எனக்கு தெரியும் என்ன பண்ணணுண்டு. என்னை என் குடும்பத்தை அவமானப்படுத்தணும் தான் அந்த காரியத்தை பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு தடவையும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அமைதியா போறதுக்கு நான் ஒன்னும் என் கையை கலெக்டர் கிடையாது, காட்டு மிராண்டி பையன். அப்படி தாண்டி உங்க வீட்டில் எல்லாரும் என்னை பத்தி யோசிச்சு வச்சிருக்கீங்க. நான் அப்படியே வந்துட்டு போறேன்.
உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். இதுல பாழ போறது என்னோட வாழ்க்கை. என்கிட்ட இப்படி நடந்துக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது.
<laughs>
கடைசியா ஒரு தடவை யோசிச்சுக்கப்பா. இந்த பாரு, உன் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு அது. அது வாழ்க்கையை நாசம் பண்ணிடாதப்பா.